அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. பல்வேறு புதிய மாற்றங்கள், ரேஷன் அட்டையில் பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்கள் இணைக்கப்பட உள்ள காரணத்திற்காக தற்போது மீண்டும் மகளிருக்கு கூடுதலான நபர்கள் சேர்க்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் மீண்டும் இணைக்கப்பட உள்ளதன் காரணமாக தற்போது இதற்கு முன்னாடி, அதாவது இன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை புதிய நபர்களுக்கான எஸ்எம்எஸ் ஒன்று அனுப்பப்பட்டாங்க. அதாவது அவர் ஒரு வங்கி கணக்கில் சரிபார்ப்பு செய்யப்பட்டாங்க. ரூபாய் ஆயிரம் மற்றும் குறிப்பிட்ட ரூபாய் ஒரு ரூபாய் மட்டும் அவரவர் வங்கி கணக்கில் முதல் கட்டமாக செலுத்தப்பட்ட பிறகுதான் வரக்கூடிய ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி நாளை நாட்கள் அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. புதிதாக சேர்க்கப்பட்ட நபர்கள் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நாளை நாட்கள் வரக்கூடிய ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நாளை நாட்கள் அவரவர் வங்கி கணக்கில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள்ளாக ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்த கட்டமாக ரேஷன் அட்டையில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ரேஷன் கடைகளில் பாமாயில் பதிலாக, அதாவது பாமாயில் வந்து தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாக விரைவில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் உள்ளிட்ட அனைத்து எண்ணெயும் ரேஷன் கடைகளில் மலிவான விலையில் விற்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக இகேஒய்சி கண்டிப்பாக சரிபார்ப்பு செய்ய வேண்டும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டில் இகேஒய்சி பண்ணவில்லைன்னா கன்ஃபார்மாக ரேஷன் கடைகளுக்கு சென்று இகேஒய்சி அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரேஷன் அட்டையில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாமல் இருக்கும்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.